அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. நாம் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த திக்ருகளை, இந்த மூன்று திக்ருகளையும் ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிக முக்கியமான ஒரு அமல், அதாவது ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த மூன்று திக்ருகளையும் ஓத வேண்டும். அதில் முதலாவது சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ் என்று 33 தடவை நாம் ஓத வேண்டும். அதன் பின்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 தடவை ஓத வேண்டும். அதன் பின்னால் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று 34 தடவை ஓத வேண்டும். இவ்வாறு நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்குகின்றான், கவலைகளையும் நீக்குகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வீட்டிலே ஒரு அடிமையை வைத்து வேலை வாங்குவதை விட மிகவும் சிறந்தது இவ்வாறு ஒவ்வொரு நாளும் இந்த திக்ருகளை ஓதுவது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான திக்ருகளாக இந்த மூன்று திக்ருகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிவர்த்தி செய்வார்.